கிருஷ்ணரின் பரம பக்தர் பூந்தானத்தின் மெய்சிலிர்க்கும் அதிசயக் கதை. கிருஷ்ண பக்தியில் முழுகிய பரம பக்தர் பூந்தானம். அவர் செய்யும் பாகவத உபன்யாசங்கள் தேனினும் இனிமை. மக்கள் அதை கேட்க குவிந்தார்கள். கேரளாவில் உள்ள கொட்டியூர் சிவன் கோவில் வருடத்தில் சில நாட்களே திறந்திருக்கும் புனித ஸ்தலம். அங்கு சென்று நீராடி, சிவபெருமானை வழிபட்டு, தினமும் சிவன் சந்நிதியில் ஸ்ரீமத் பாகவத பிரவசனம் செய்து வந்தார் பூந்தானம். ஒரு நாள் அவர் வாசித்த பகுதி ஸ்ரீ கிருஷ்ணர் ருக்மிணியிடம் விளையாட்டாக கேட்ட உரையாடல். அந்த சர்க்கத்தை வாசித்து முடித்து மறுநாள் தொடர அடையாளம் வைத்தார். ஆனால் ஆச்சரியம்! மறுநாள் பார்த்தால் அடையாளம் மீண்டும் அதே சர்க்கத்தின் தொடக்கத்தில். இப்படியே பல நாட்கள் நடந்தது. கோவில் மூடும் நாள் வந்தது. புத்தகத்தை உள்ளே மறந்து விட்டதை நினைத்து திரும்பி வந்தார். கதவு பூட்டப்பட்டிருந்தது. ஆனால் உள்ளிருந்து அதே பாகவத சர்க்கம் ஓதப்படும் சப்தம். சாவித் துவாரத்தில் பார்த்தார். அங்கே பரமசிவன் தாமே பாகவதம் வாசித்துக் கொண்டிருந்தார். பார்வதி தேவி, பூதகணங்கள் கவனமாக கேட்டுக்கொண்டிருந்தனர். “நான் வாசித்தது எப்படி?” என்று சிவன் கேட்டார். “நன்றாக இருந்தது. ஆனால் பூந்தானம் சொன்னதைப் போல் இல்லை” என்றாள் பார்வதி. “அதனால்தான் தினமும் அவர் வைத்த அடையாளத்தை மாற்றினேன். அவர் வாயால் கேட்க வேண்டும் என்பதற்காக” என்றார் சிவன். இதை கேட்ட பூந்தானம் கண்கலங்கி “கிருஷ்ணா!” என்று உரக்க அழைத்தார். உடனே அந்த திவ்ய தரிசனம் மறைந்தது. இறுதியில் கிருஷ்ணர் அவரை தம் திவ்யலோகத்திற்கு அழைத்தார். மற்றவர்கள் பைத்தியம் என நினைத்தாலும் பூந்தானம் ஆனந்தமாய் புறப்பட்டார். அவருடன் ஒரு எளிய பணிப்பெண்ணும் சென்றாள்.